நன்றி சொல்லுங்கள். க பிறகு கடைசியில் நன்றி சொல்லுங்கள். ஆ.
அகத்தியன் உரைத்தவாறு வாழும் குருவோடு கலக்கின்ற பொழுது வாழும் குரு உங்களோடு கலக்கின்றான். வாழும் குருவை நினைந்திருக்கக்கூடிய சிவசூட்சம நூல் தாங்கிய சீடர்கள் ஒன்றாக அமர்கின்ற பொழுது, அவர்களோடு சயன காலத்தில் ஒன்றாக படுத்திருக்கின்ற பொழுதும் உண்மையாக சபையை சரணடைந்த சீடர்களுக்குள் அகத்தியனுடைய உரை ஒலித்து கொண்டுதான் இருக்கும் என்று உரைக்கின்றோம். யாம் சிவ சிவமகா வாலைச்சித்தனுடைய உரை, அகத்தியனுடைய உரை, அவர்கள் உறங்கினாலும் உறங்கா சுவடியாக, உறங்காத ஆதி கைலாய சிவசூட்சம நூலாக இந்நூல் திகழ்ந்து கொண்டிருக்கும்.
ஓம் அக
அவ்வாறு அந்நூலோடு கலந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்குள்ளும் அகத்தியனின் ஆசி சற்சங்கம நிகழ்வு ஓயாது நிகழ்ந்து கொண்டிருப்பதை கண்கூடாக செவிமடுக்க சயன காலத்திலும் மூடா காலங்களிலும் காணலாம் என்ற அகத்தியன் உரைத்து ஆசி வழங்குகிறார்.
நேற்று நைட் நைட்டு பூரா புலகாங்கிதம் அடைந்தேன் புலகாங்கிதம் அடைந்தேன்னு அகத்தியர் என் காதுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்தார். நான் காலையில கூட அவர் சொன்னேன்.
நீ தான்
அத்தகைய பெரும் ஆற்றல் கொண்ட புலகாங்கிதத்தை அகத்தியன் கண்முன்பாக காமித்து விட்டான்.
ஓம் ஓம் அகத்திய சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. நீ தான் தண்ணி கண்ணிலேருந்து தண்ணியாக வந்துருச்சே.
நே கா காலையில் எந்திரிச்சோன்னு சொன்னேன் அவர்கிட்டையும் கூட, ஐயா கிட்ட, புலகாங்கிதம் அடைந்தேங்கிறவ மட்டும்தான் என் காதிலே கேட்டுக்கிட்டே இருந்ததுன்னு.
ஆ.
கிளை சபைகளிலே வந்து அகத்தியன் ஓய்வெடுக்கின்ற பொழுது, சித்தனோடு அகத்தியன் சீடர்களோடு ஓய்வெடுக்கின்ற பொழுது, சிவசூட்சம நூல் தாங்கி சீடனை சுற்றி அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு சீடர்களும் இச்சீடனுக்குள் நடைபெறுகின்ற அகத்திய சற்சங்கம் அது இச்சீடனுக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கும். ஆனால் விடியும் காலம் வரை அனைத்து சீடர்களும் சற்சங்க நிகழ்வினை தன்னுடைய செவிமடுக்க சயனத்தில் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இது உண்மை நிச்சயம்.
ஓம் அக
காலையில் எழுந்தவுடன் பிரம்ம முகூர்த்த வேளையில் அவ்வை திருமூதாட்டி ஆசி வழங்குவதற்காக இச்சீடன் அமர்கின்ற பொழுது அனைவரும் கூறுவார்கள், ஐயா சற்சங்கம் அதை முழுவதுமாக கண்டுவிட்டோம், உங்கள் உரையை இரவு முழுவதும் கேட்டுவிட்டோம் ஐயா, இன்று நடைபெறும் சற்சங்கத்தை இரவே நாங்கள் கேட்டுவிட்டோம் என்று உரைப்பார்கள். அந்நிகழ்வை இன்று இத்தகைய சென்ற இரவு யாம் படுத்திருந்த அத்தகைய இரவு சிவமகா வாலை சித்தனும் கண்டான் என்று அகத்தியன் புலகாங்கிதம் அடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சற்சங்க நிகழ்வில் அவன் உரையாடல், அகத்தியன் உரையாடல், சித்தர்கள் உரையாடல்களை இவனும் கண்டான் என்று அகத்தியன் கூறி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இவ்வாறு அற்புத நிகழ்வு சிவத்தோடு சிவத்தை நினைக்கின்ற சீடர்கள், சிவமாய் வாழ்கின்ற சீடர்கள் கலந்து விடுகின்றார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.